அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்னு சொல்லணும். இந்த குருவியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு பிறகு நான் சந்திக்கிறேன்னு தான் சொல்லணும். ஏன்னா அது தினமும் வரும். ஆனால் இப்போ தான் நான் வீடியோ எடுக்கிறேன். நாத்தங்கால் விட்டு இருக்கோம். எதுக்கு பார்த்தீங்கன்னா குண்டு நெல் நடுறதுக்காக. கூடவே மைனாக்கள்லாம் வந்துடும். நான் எப்போல்லாம் காலையில் தண்ணீர் பாய்ச்சி வரணும் அப்போல்லாம் இந்த ரெண்டு மைனா ரெண்டு கருவாட்டுக்கால் குருவி வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மைனாவும் ஒரு கருவாட்டுக்கால் குருவியும் தினமும் கரெக்டாக டைமுக்கு வந்துடும். அங்கே வச்சிருக்கிற குச்சியில் அமர்ந்து உள்ளே இருக்கிற பூச்சிலாம் சாப்பிட்டுட்டே இருக்கும். ஆனால் மைனா மட்டும் கீழே நடந்து நடந்து தான் சாப்பிட்டுட்டே இருக்குது. ஒருவேளை அந்த குச்சி தாங்காதுன்னு சொல்லிட்டு அது கீழே இருக்கா இல்லை பயத்தில் இருக்கா என்னன்னு தெரில. அதை நம்ம கண்டுபிடிச்சி பெரிய குச்சியாக வைக்கணும். ஆனால் கருவாட்டு வால் குருவி தினமும் பார்த்தீங்கன்னா காலை மாலை ரெண்டு வேளையில இந்த மைனாவும் கருவாட்டு வால் குருவியும் இந்த சின்ன இடத்துல இருக்கிற நாத்தங்காலில் பாதுகாத்துட்டு இருக்குது. ஸோ பூச்சிகளை பாதுகாத்து ஒரு பூச்சி மேலாண்மையை அதை மேற்கொள்ளுது. உணவு சங்கிலின்னு ஒரு பகுதின்னு தான் சொல்லணும். இந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு 20 சென்ட் கிட்ட சேஞ்ச் ஆகிட்டே வருது இயற்கைக்கு.